சாரே ஸ்பெஷலாக அவர் கையால் செஞ்ச நாட்டுக்கோழி சொரக்காய் ட்ரை செமி கிரேவி எனக்கு கொடுத்துருக்காரு.
ஆனால் சிக்கன் நாட்டுக்கோழி வித்து சுரக்காய்.
நானும் டேஸ்ட் பார்க்க போகிறேன்.
Tsr பேசுகிறேன். இப்போ நாட்டுக்கோழி வித்து சுரக்காய் குழம்பு. எப்படி அறுபது வயசுலேருந்து நூறு வயசு வாழ்கிறவங்க டெய்லி நாட்டுக்கோழி சாப்பிடணும். கோழியை சாப்பிட முடியாது, அதில் உள்ள சுரக்காயை சாப்பிடலாம்.
சாரே ஸ்பெஷலாக அவர் கையால் செஞ்ச நாட்டுக்கோழி சொரக்காய் ட்ரை செமி கிரேவி எனக்கு கொடுத்துருக்காரு.
ஆனால் சிக்கன்
நானும் டேஸ்ட் பார்க்க போகிறேன்.
இது சிக்கன் இதில் இருக்கு. இருபதுலேருந்து முப்பது வயசு வரையிலும் ஃபேமிலியில் உள்ளவங்க சிக்கன் சாப்பிடலாம். குக்கிங் வீடியோவில் போட்டுட்டேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நான் போட முடியும் திருப்தியாக.
சூப்பராக இருக்கு.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி உப்பு கம்மியாக இருக்கும், உப்பு இருக்காதுல்ல.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, அளவா இருக்கு,
சரி, வயசானவங்களுக்கு டெய்லி இந்த நாட்டுக்கோழி சுரக்காய் சுரக்காய் எல்லாருக்கும் தேவை. ஆனால் சீனியர் சிட்டிசனுக்கு நாட்டுக்கோழி கடலை பருப்பு போடவே இன்னைக்கு போடலை. ஏன்னா சுரக்காய் குவாலிட்டி அப்படி வந்துருச்சு.
சூப்பராக இருக்கு சார்.
சிக்கன் கொஞ்சம் முத்தல்
நல்லா இருக்கு. எனக்கு எனக்கு ஓகே.
இளைஞர்களுக்கு நல்லாயிருக்கும். ம் கொஞ்சம் வேகலை இருந்தாலும் ரொம்ப கூழாக கிண்டுனா
இல்லை, நாட்டுக்கோழி அப்படி இருந்தால் நல்லா இருக்கா சார்? கொஞ்சம் அப்படி கடிச்சு சாப்பிட்டாதான் ஃபீல்.
உங்கள் வயசு சொல்லுது.
ம் நல்லா இருக்கு சார்.
அடுத்து இது சுரக்காய் ஒன்றரை கிலோ சுரக்காய் போட்டேன். அந்த நாட்டுக்கோழியோட சாறு இந்த சுரக்காய் காம்பினேஷனில் சேரும்போது அதோட சுவையே ரெண்டு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ சுரக்காய் இறக்கலாம். வயசானவங்க சுரக்காய் வந்து உடம்புல உள்ள கம்ப்ளீட் நீரை எடுத்துரும்.
நீர் உப்பு எடுத்துரும்.
ஓ, உப்பு எடுக்குமா?
சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு அதனால தான் சார் சொல்றாங்க. சொரக்காய் சாப்பிட்டா உடம்புல உப்பு இருக்காது.
நல்ல பழமொழிங்க. சுரக்காய்க்கு உப்பு இல்லைங்கிறது அதனால தானா?
ம்
அப்போ இது என்ன பண்ணுவோம் பாடியில் உள்ள உப்பை?
அந்த கால் வீக்கமெல்லாம் வருது பாத்தீங்களா? சால்ட் கண்டென்ட் அதிகமாக காலில் நீர் கோர்த்துரு இல்லைங்களா?
ஆ
அவங்களுக்கு எல்லாம் சொரக்காய் தான் சாப்பிட சொல்லுவாங்க.
அப்போ அறுபதுக்கு மேலே கால் வீக்கம் உள்ளவங்களாம் சுரக்காய்.
நான் எப்போதுமே கொஞ்சம் உப்பு தூக்கலாக சாப்பிடுவேன். இன்னைக்கு இவர் சொன்னோன்னு சுரக்காய்க்கு உப்பு இல்லை, அப்போ உப்பை வந்து அது கம்ப்ளீட்டாக எடுத்துரும் பாடியில் உப்பை. ம்
அதுதான் சார் சொரக்காய் ஜூஸ் எல்லாம் குடிக்க சொல்றாங்கல்ல.
யார் ஜூஸ் குடிப்பா? சுரக்காய் ஜூஸ் குடி, மாங்க இது பூசணிக்காய் ஜூஸ் குடி, சாரி என்னது சாரி சுரக்காய் ஜூஸ் குடி, பூசணிக்காய் ஜூஸ் குடி, கத்திரிக்காய் சீ கத்திரிக்காய் இல்லை முருங்கைக்காய் ஜூஸ் குடினா யார் போய் குடிப்பா? நாட்டுக்கோழியோட சுரக்காய், மட்டனோட முருங்கைக்காய், பூசணிக்காய் வந்து எதில் சேர்க்கணும்னா இறால் குழம்பு வித்து பூசணிக்காய்.
ஓ,
உலகத்திலேயே இந்த மாதிரி டிஷ் வந்து என்னுடைய கிரியேட்டிவ் ஐடியா. உணவே மருந்து, மருந்தே உணவு, அப்படி மாதிரி கொண்டு வந்தேன். எப்படி சொல்ல சுரக்காய்னா இது என்ன எத்தனை கிலோ சாப்பிடலாம், ரெண்டு கிலோ சாப்பிடலாமா அப்படின்னா
எவ்வளோ வேணா சாப்பிடலாம். சொரக்காய் இருக்கிறது தெரியல, அப்படியே பூ மாதிரி போகுது உள்ள.
இந்த காம்பினேஷன் ஆஃப் நாட்டுக்கோழியோட சாரும் சுரக்காயோட அப்சார்பிங் பவர் கரெக்டுங்களா? உறிஞ்சிருச்சு பாருங்க. உங்கள் இளமைக்கு தகுதியான இந்த இருபதுலேருந்து முப்பது வரலையும் நீங்கள் ஃபேமிலியோடு சமைச்சிங்கன்னா ஒரு குழந்தை செல்வம் அளவில்லாது பிறக்கும். ரைட்டா இல்லைங்களா? அன்போட பாசத்தில் நான் சொல்கிற தாரக மந்திரம் இருபது டு முப்பது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து சமைச்சால் குடும்பத்தில் உள்ள தரித்திரமெல்லாம் போயிடும். மகாலட்சுமி. முப்பது டு ஐம்பது பாச பிணைப்பு, மகன் குழந்தைகள் அப்படியே ஒரு அன்பு. ஐம்பது டு நூறு ஹெல்த் is wealth. அந்த நாட்டுக்கோழி வித்து சுரக்காய் கிரேவிக்கு உப்பு நீங்கள் எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு தேவையானது போட்டுருங்க.
உப்பு இல்லாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்கு.
அறுபது கிலோக்கு மேலே உப்பு கம்மியாகணும். இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கணும் குழம்ப. சப்பாத்திக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. இட்லி ட்ரை பண்ண முடியாது, ஏன்னா இட்லி வந்து நாட்டுக்கோழி குழம்பு அப்படி பிசைஞ்சு அடிக்கணும். இட்லியை ரொம்ப பிணைய வேண்டாம், குழப்பி சாப்பிட்டாலே போதும்.
எந்த குழம்பா இருந்தாலும் சார் இட்லிக்கு குழம்பு ஊற்றி சாப்பிடக்கூடாது, குழச்சி சாப்பிடணும்.
ம் ம் ம்
அப்பதான் இட்லிக்கு மரியாதை, அந்த குழம்புக்கு மரியாதை.
ம் ஸோ நாட்டுக்கோழி வித் சுரக்காய் ஃபார் பீஸெல்லாம் கூட ஒரு குடும்பத்தில் ரெண்டு கிலோ வேணும். ரெண்டு கிலோ கறி தான் சாறு நல்லாயிருக்கும். சின்ன வெடக்குஞ்சு வந்து பாதி வந்து எலும்பாக இருக்கும், கறி இருக்காது.
கொஞ்சம் சாப்பாடு இருக்க மெத்தட்லாம் சொல்லிட்டேன். கொஞ்சம் தயிர் தயிர் ஊற்றி ஊற வைங்க.
வெடக்குஞ்சு வச்சு சாப்பிட்டா வந்து சளிக்கு நல்லது.
ம் ஆனால் கறி இல்லையே.
இந்த கறி இருக்காது, சும்மா சாறு மட்டும்தான் அது.
ஆமாம், இது வந்து ரெண்டு கிலோ கோழி, இதில் ஒன்றரை கிலோ கறி, இல்லை ஒரு கிலோ கறி, முக்கால் கிலோ அரை கிலோ எலும்பு, சட்னி நாலு, சாம்பார் ரெண்டு, இடியாப்பம், தோசை, இட்லி, மீன் குழம்பு, வகை வகையாக இருக்கும்.
மீன் குழம்பு.
இருந்தாலும் நமக்கு சீனியர் சிட்டிசன்னால
உடல் நலத்தை கருத்தில் கொண்டு
ம் நாட்டுக்கோழி சூப்பு வச்சு எடுத்துகிட்டு வரேன். இன்னைக்கு வாங்கினத்தில் சூப்பு வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வர முடியல, டைம் ஆயிடுச்சு. ஸோ நாட்டுக்கோழி நல்ல நறு நறுக்கான சூப்பு. இப்போ பூசணிக்காய் காயை பத்திர பாருங்க எப்படி. ஸோ இன்றைக்கி காம்பினேஷன் வீடியோவில் தான் மெசேஜ்.
சூப்பர்.
திருப்பி திருப்பி சொன்னாலும் இந்த சுரைக்காய் அரை கிலோ டு முக்கால் கிலோ போட்டுக்கோங்க, ஒரு கிலோ போடுங்க, தப்பு இல்லை. நாட்டுக்கோழியோட வேக வைக்கும்போது எப்படி போடணும்னு நான் காமிச்சிட்டேன். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ போட்டிங்கன்னா சீனியர் சிட்டிசன் ஆளுக்கு அரை கிலோ அந்த சுரைக்காயை நீங்கள் சாப்பிட்லாம். கால் வீக்கம், கை வீக்கம், இடுப்பு வீக்கம், கை வீக்கம், எல்லா வீக்கங்களும் எங்கெல்லாம் உடம்புல வீக்கங்கள் இருக்குதோ அத்தனையும் உங்களுக்கு குறைஞ்சிரும்.
அப்படியே இருங்க,
நாட்டுக்கோழியோட சாறு, அதனால என்னங்க கெடுதல்?
ஒன்றும் கெடுதல் இல்லை சார்.
ம் நாட்டு
வீக் எல்லா வீக்குமும் வீக்கா போயிரு.
அப்படியா?
ஆ ஹெல்த்தியா இருப்போம்.
எல்லா வீக்கமும் வீக்கா வீக்கா போயிடும்.
வீக்கா போயிரு.
ரொம்ப அருமையான பழமொழி. மூணு ஸ்டார் இன்ஸ்பெக்டரு. அப்போ எஸ்ஐக்கு, ஆ டிஎஸ்பிக்கு.
ரெண்டு அவங்களுக்கு வேற எக்ஸ்ட்ரா பேட்ச் எல்லாம் மாறும், ரோப் எல்லாம் மாறும்.
இது பிரிட்டிஷ் காலத்தில் உள்ளதா, நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் செலக்ட் பண்ணதா?
தமிழ்நாடு.
என்னுடைய தொழில் cinema தொழில் இல்லாமல் டெக்ஸ்டைலில் என் ஃப்ரெண்டு கம்பெனி தமிழ்நாடு போலீஸ் இல்லாமல் ஒரு அஞ்சு ஸ்டேட் போலீஸுக்கு இன்னர் கார்மெண்ட் சப்ளை பண்ணுறோம்.
ஓ
அப்போ இட்லி முடிஞ்சது. அடுத்து வாங்க இடியாப்பத்துக்கு. குழம்பு முடிஞ்சது. இருக்கா நாட்டுக்கோழி? நாலு இட்லி, சுரக்காய் ஒரு நூறு கிராம், நாட்டுக்கோழி ஒரு மூணு பீஸு. இது நைட்டுக்கு போதும். அறுபது வயசில். எழுபது வயசில் அரை கிலோ சுரக்காய் ஒரு இட்லி போதும். எண்பது வயசில் அரை கிலோ சுரக்காய், முக்கால் கிலோ சுரக்காய் அரை இட்லி போதும். இப்படி காய்கறிகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. அந்த தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரலையும் சொல்லுவாங்க. தொட்டில் பழக்கமான நாட்டுக்கோழி நூறு வயசு வரலையும் நம்ம நாக்கில் இந்த வாசனை நாட்டுக்கோழியோட கமகம வாசனை. நீங்கள் காயை இன்க்ரீஸ் பண்ணிங்க. அந்த சுரக்காய் வந்து நார்மலாக பருப்பில் நல்லாயிருக்கும், காய்கறிகளையும் நல்லாயிருக்கும். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அஞ்சு வயசுலேருந்து ஐம்பது அறுபது வயசு வரலையும் அந்த நான்வெஜ்ஜு சாப்பிட்டு பழகி போன அந்த நாக்கு சுவையும் அந்த உடம்போட சரீரமும் நூறு வயசு வரலையும் கேட்கும். அது அப்போ கேட்கும்போது நீங்கள் அதை கட் பண்ணிங்கன்னா வைத்தியத்தில் தான் கட் பண்ணணும். எப்படின்னா மாத்திரைகள், சுகர், ப்ரெஷர், பிபி, அது இது நிறைய வியாதிகள் வரும். அதில் தான் கட் பண்ணி ஆகணும். அது பெஸ்ட்டுன்னா அதுக்கு போங்க, இது பெஸ்ட்டுன்னா இதுக்கு வாங்க. நான் இன்னும் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் போடணும். நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்ஸ் போடலாம், நிறைய சப்ளிமெண்ட்ஸ் உங்களுக்கு போடலாம். அது வந்து நான் ஆமே நியூட்ரிஷன் நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சாப்பிட்றேன். அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக போகிறேன். எல்லா வகையிலையும் நமக்கு கடவுள் வந்து நல்லா மனிதர்களை கொடுக்கணும்னு வேண்டுறேன். எனக்கு பிஸ்னஸ் கொடுக்கறத விட, அது தொழில்நுட்பம் கொடுக்கறத விட, கற்றுக்கிறது கற்றுக்கிறத நான் மக்களுக்கு. அதே மாதிரி cinema வில் ஒரு பெரிய பல்கலைக்கழகம், இங்கே பெரிய கிரவுண்டு காலியாக இருக்குது. ஸ்பெஷலி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்க cinema வை நோக்கி படையெடுத்து வாங்க. என் சேனலில் உங்கள் நம்பர் கொடுங்க, கேளுங்க. அதுக்குன்னு ஒரு டீம் அமைச்சிருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் டு மூணாயிரம் தமிழ் இளைஞர்களுக்கு இந்த cinema வில் உள்ள ஒரு பொக்கிஷத்தை வழிகாட்டுற ஒரு பிஹெச்டி பண்ணுற அளவுக்கு நாலேஜ் இருக்கணும். ஸோ நீங்கள் மெயின் பிஸ்னஸ் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். இதை ஒரு ஸ்பேராக எடுத்துக்கங்க. வாங்க ரெண்டாயிரம் இளைஞர்கள். அதே மாதிரி முதியவர்கள் அறுபது டு தொண்ணூறு டெய்லி வாக்கிங் போங்க. நானும் போய்கிட்டு இருக்கேன். இந்த சுரக்காயோட நாட்டுக்கோழி மட்டன் கொடுத்துரு, மட்டனுக்கு இது போட்டுக்கலாம். மட்டனுக்கு வந்து சௌ சௌ நல்லாயிருக்கும். அடுத்து மட்டனுக்கு கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். அது அடுத்த வீடியோவில் வர. இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி வித் சுரக்காய். உங்களுடைய கால் வீக்க, கை வீக்க, உப்பு நீர், ஓப்பு நீர், எந்த நீராக இருந்தாலும் சுரக்காய்க்கு இறங்காத நீரே கிடையாது. இதுதான் இன்னைக்குள்ள உங்களுக்கான மெசேஜ். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.